Kathai Koodu. கதை கேட்போமா?
கடவுள் இருக்கிறாரா? ஏமா பூங்குழலி, சிங்கப்பூர்ல இருந்து என் பொண்ணு கயல் ஃபோன் பண்ணா. அங்க வீட்டு வேலைக்கு ஆள் தேவையாம், போறியா? நம்ம பணத்துக்கு மாசம் 40,000 ரூபாய்க்கு மேலே வரும். உனக்குன்னு தனி அறை, என்ன வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். உன் தங்கச்சியையும் நல்லா படிக்க வைக்கலாம். பெத்தவங்களும் இல்லை, உனக்குன்னு கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சா தானே என்று ஆசை விதைகளை தூவுகிறாள் முதலாளி அம்மா. இல்லம்மா, தங்கச்சியை விட்டு அவ்வளோ தூரம் போக முடியாது. விடுதியில் விட்டா ஒழுங்கா சாப்பிட மாட்டா, கூடவே படுத்து பழகிட்டா, வேணாம்னு அந்த விதைகளுக்கு தண்ணீர் ஊற்ற மறுத்தாள் பூங்குழலி. வீட்டு வேலைகள் செய்வது, பெட்டிகளில் தீக்குச்சி அடுக்குவது, கோவில்களில் பெருக்கி துடைப்பது என தன் தங்கை தேன்மொழிக்காக ஓயாது ஓடிக்கொண்டே இருப்பாள். தேன்மொழி தன் அக்காவை எப்போதும் பூவே பூவே என்றுதான் ஆசையாக அழைப்பாள். பள்ளி முடிந்து வரும் தேன்மொழியை அள்ளி அணைத்து அன்று நடந்ததை இருவரும் பேச கேட்ட நிலாவும் உறங்கியது. பூங்குழலியின் கையில் ஒட்டுண்ணியாக இறுக பற்றி படுத்துறங்கினாள் தேன்மொழி. காலை விடிந்தது. கண் விழிக்கிறாள் பூங்குழலி. விரிந்து கிடக்கும் கையில் தேன்மொழி இல்லை. கயலும் கார்த்தியும் சிங்கையின் சூறாவளி வாழ்க்கையில் சுழன்று கொண்டிருப்பவர்கள். அவர்களோடு பூங்குழலி இணைந்து ஒரு வருடமானது. அவர்கள் வேலைக்கு சென்றவுடன் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சென்னையில் உள்ள காப்பகத்திற்கு அழைத்து தேன்மொழியை பற்றி விசாரிக்கிறாள். விம்மி விம்மி அழுது கொண்டே அழைப்பை துண்டித்து விடுகிறாள். கண்ணீரின் கடலில் நினைவு படகை கடந்த காலத்திற்கு ஓட்டிச் செல்கிறாள் பூங்குழலி. 5 மணிக்கே வீட்டுக்கு வந்துவிடும் தேன்மொழி அன்று 7 மணி ஆகியும் வரவில்லை. பூங்குழலிக்கு நேரம் ஆக ஆக மனதில் பயம் பரவத் தொடங்கியது. இரவும் வந்தது. அந்த விண்மீனை வீதியெங்கும் தேடி அலைந்தாள். வழியில் வருபவர் செல்பவர் எல்லோரிடமும் கேட்டு அழுதாள். பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகியிருக்காது, பயப்படாத என்று முதலாளி அம்மாவின் ஆறுதல் அச்சத்திற்கு தீ மூட்டியது. காவல் அதிகாரிகளின் கேள்விகள் கொதிக்கும் எண்ணெயில் நீர் ஊற்றுவது போல பூங்குழலியை எரித்தது. பள்ளியைச் சுற்றி தேடத் தொடங்கினார்கள். பள்ளியிலிருந்து பிரிந்த ஒரு வழி பாதையில் அடர்ந்த ஆலமரத்தின் பின்னால் ஆடைகளற்று தசைகள் கிழிந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்தாள் தேன்மொழி.
ஆலமரம் தன் விழுதாலே தூக்கிட்டு தொங்கிக் கொண்டிருந்தது. ஐயோ தேனே தேனே என தன் புடவைக்குள் தேனை மறைத்தாள். பூவுக்குள் இருக்கும் தேனை வண்டு உறிஞ்சுவது போல பூங்குழலியின் தேனை மனித மிருகங்கள் சூறையாடி சென்றிருக்கின்றன. ஆங்காங்கே சிகரெட் துண்டுகளும் பாட்டில்களும் சிதறி கிடந்தன. தேன்மொழியை சின்ன பின்னமாக்கி பூங்குழலியின் வாழ்க்கையை சுக்குநூறாக உடைத்தவை அவைகள். தேனுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்ன மருத்துவர்களுக்கு பணம் கொடுக்க தெரிந்தவர் தெரியாதவர்கள் என அனைவரிடமும் கேட்டாள். 5 வட்டி, 10 வட்டி, மீட்டர் வட்டி என அவள் சூழ்நிலைக்கு விலை பேசி பணத்தை கொடுத்தலைந்தார்கள். பணம் வாங்கினால் அதை அடைக்க பறந்து சிங்கை வந்தாள். சமையல் அறையில் 2 மைனாக்கள் கூச்சலிட்டன. படகு நிகழ்காலத்திற்கு வந்து சேர்ந்தது. கயல் வந்தவுடன் தேன்மொழியை பார்க்க செல்லட்டுமா என்றாள். கயலுக்கு அந்த கண்ணீரின் வழி தெரியும். அடுத்த நாளே ஏற்பாடு செய்தாள். எத்தனையோ கனவுகளை சுமந்து செல்லும் விமானம் அன்று பூங்குழலியின் கவலையையும் சுமந்து சென்றது. உயரமான மதில்கள், பெரிய இரும்பு கதவுகள், வாசலில் இருந்த இருவர் பெயர், அடையாள அட்டை என அனைத்தையும் சரிபார்த்து பூங்குழலியை உள்ளே அழைத்துச் சென்றார்கள். தூரத்தில் ஆங்காங்கே சில அறைகள். உள்ளே செல்ல செல்ல பாதை நீண்டு கொண்டே போனது. பூங்குழலியை பார்த்து சிலர் சிரித்தார்கள், சிலர் அழுதார்கள், சிலர் புலம்பினார்கள். மனம் இவளுக்கு படபடத்தது. இறுதியாக தேன்மொழியின் அறையை காட்டினார்கள். கருமேகம் பிறையை மறைத்தது போல அவள் முகம் கருங்கூந்தலால் மறைக்கப்பட்டிருந்தது. தன் உடலை சுருட்டிக்கொண்டு ஏதோ பேசிக்கொண்டு படுத்திருந்தாள். தேனே என்று அருகில் சென்றதும் காதுகளை மூடிக்கொண்டு அகிலமே அதிரும்படி கத்தினாள், அடித்தாள். ஊழியர்களை தடுக்க வேண்டாம் என்றாள் பூங்குழலி. பெதும்பை பேதையாய் நிற்கும் காட்சி. நாட்கள் ஓடினாலும் காலங்கள் சென்றாலும் தேனின் நினைவுகள் மட்டும் அந்த ஆலமரத்தின் அடியிலேயே நின்றுவிட்டது. யாரும் அவள் நினைவில் இல்லை. அவளுக்கென்று ஒரு நிஜமும் இல்லை. வெகுநேரம் நின்று பார்த்துவிட்டு உயிரை அங்கேயே விட்டுவிட்டு நடைபிணமாக வெளியில் வருகிறாள் பூங்குழலி. தேனை உறிஞ்சிய மனித மிருகங்கள் மதுக்கடையில், தேனோ மனநல காப்பகத்தில். காற்று பட்டதும் தன்னை காத்து கொள்ள பாலுக்கு ஆடை கொடுத்த ஆண்டவன் பாவைகளுக்கு மறுத்தது ஏன்? கண்ணன் பாஞ்சாலிக்கு மட்டும்தான் சேலை தருவானா? இந்த கேள்விகளோடு விமானம் சாங்கியில் தரையிறங்கியது. வருடங்கள் சென்றன. மதுவில் கலப்படம், அதை அருந்தியவர்களுக்கு பக்கவாதம் என்று செய்தியில் 4 முகங்களை காட்டினார்கள். அந்த மனித மிருகங்களை பார்த்து புன்னகைக்கிறாள் பூங்குழலி. அழைப்பு வந்தது. ஹலோ, யாரு? பூவ பூவ. அவள் உலகம் மலர்ந்தது. கண்ணன் வரவில்லை, கர்மா விடையளித்தது.
நன்றி, வணக்கம்.